திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இளம் பெருமான் அடிகள் அருளிச் செய்த சிவபெருமான் மும்மணிக்கோவை 11வது பாடல். உளர் ஒளிய கங்கை ஒலி திரைகள் மோத வளரொளி தேய்ந்து உள் வளைந்ததொக்கும் கிளரொளிய பேதை கருங்கட்பிணாவின் மணாளனார் கோதை பிறையின் கொழுந்து. உளரொளிய கங்கை. உளர் என்றால் சுழல். சுழல் மறைந்திருக்கும் நதி கங்கை நதி. கங்கை நதியின் ஒலி செய்யும் திரைகள் அலைகள் மோதுவதால் வளரொளியான சந்திரன் தேய்ந்து உள்வளைந்து இருக்கிறது. இது எதை ஒக்குகிறது? எதை போல இருக்கிறது? எதை போல இருக்கிறது என்றால் பார்வதி தேவியார் அணிந்துள்ள பிறை என்னும் தலைக்கான அணிகலன் தலையணியில் சொருகியுள்ள கொழுந்து போல இருக்கிறது என்று கூறுகிறார். பிறை என்பது சங்க காலத்து சிறுவர்களும் சிறுமியர்களும் அணிந்த ஒரு தலையணி. இது பொன்னால் செய்யப்பட்டது. இந்த தலையணியுடன் இளம் தளிர்களையும் இலைகளையும் கொடிகளையும் அணிந்து வந்திருந்தனர் என்பது தெரிகிறது. பார்வதி தேவியாரை அடிகள் இந்த பாடலில் பேதை 7 வயது சிறுமியாக குறிப்பிடுகிறார். கிளரொளி என்பது பூந்தாதுக்களை உடையவர், ஒளியில் சிறந்தவர். கரும் கண், கரிய கருமையான கண்களை உடையவர். பிணா பெண் தெய்வம். சிவபெருமான் இவரின் மணாளனார். ஆக தேவியார் சிவபெருமானின் துணைவியார் என்றாகிறது. அது மட்டுமல்ல, கோதை, கோதை என்றால் நீண்ட கருமையான கூந்தல் உடையவர். ஆக தேவியார் இங்கு பாலையாக சித்தரிக்கப்படுகிறார். பார்வதி தேவி பிறை என்னும் அணிகலத்தை தனது நீண்ட கருமையான முடியுள்ள தலையில் அணிந்துள்ளார். அதில் இளம் கொடியை சொருகியும் உள்ளார். அந்த இளம் கொடியானது உள் வளைந்து இருக்கிறது. சிவபெருமானும் தனது சடையில் சந்திரனை சூடியிருக்கிறார். இவை இரண்டும் தேவியாரது கொடியும் சிவபெருமானுடைய சந்திரனும் ஒன்று போல உள்வளைந்து உருவ ஒற்றுமையுடன் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்.
கொழும் திரள் தென்னில வஞ்சி நின் கூர் இருள் வார் பளிங்கின் செழும் திரள் குன்றகம் சென்று அடைந்தால் ஒக்கும் தெவ்வர் நெஞ்சத்து அழும் திரள் கண்ட தவளப்பொடி செக்கர் மேனி நின்றோர் எழும் திரள் சோதிப் பிழம்பும் என் உள்ளத்து இடம் கொண்டவே. இந்த பாடலில் இளம் பெருமான் அடிகள் சிவபெருமானை அம்மையப்பராக சித்தரிக்கிறார். சிவபெருமான் வலது பாகத்தில் தூய பளிங்கின் சிவந்த தொடர்ச்சியான மலை போல இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அடர்த்தியான கருமையான இருள், அப்படிப்பட்ட இருள் அந்த மலைகளை சென்று அடைந்ததைப் போல சிவபெருமானின் இடபாகத்தில் உள்ள பார்வதி தேவியார் இருக்கிறார் என்றும் சொல்லுகிறார். தேவியாரை கொழும் திரள் தென்னில வஞ்சி, தெளிந்த திரண்ட வளமையான நிலத்தில் வளரும் வஞ்சிக்கொடி என்று அழைக்கிறார். திரள் கண்ட நீலகண்டனே, தவளப்பொடி செக்கர் மேனி, தவளம் என்றால் வெள்ளை, தவளப்பொடி திருநீறு, திருநீறு அணிந்த சிவந்த மேனியை உடையவனே. தெவ்வர் நெஞ்சத்து அழுந்தும், தெவ்வர் என்றால் பகைவர்கள், பகைவரின் உள்ளத்தை வருத்துபவனே. நின்றோர் எழும் திரள் சோதி, அறத்தில் நின்றவர்கள் உள்ளத்தில் மேலும் மேலும் வளரக்கூடிய ஒளிப்பிழம்பே. பகைவரின் உள்ளத்தில் துன்பத்தை உண்டாக்கக்கூடியவனும் அறத்தில் நின்றவர்களுக்கு உள்ளத்தில் எழும் சோதியுமாக சிவபெருமான் இருக்கிறார். திருநீறு அணிந்த தூய பளிங்கு மலை, சிவந்த மலை தொடர்கள் போன்ற சிவபெருமானும் நடுவிருள் போன்ற தேவியாரும் என்னுடைய உள்ளத்தில் இடம் கொண்டவே நிலைத்து நிற்கின்றன என்று அடிகள் கூறுகிறார். கொண்டர் கார் எயிற்று செம்மறுப்பு இறாலின் புண்படு சிமயத்து புலவு நாறு குடுமி வரையோன் மருக புனலாள் கொழுன இளையோன் தாதை முதுகாட்டு பொருண நின் நீராடு பொலங்கழல் பரவ வேறாங்கு கவர்க்குமோ வீடு தரு நெறியே. இந்த மந்திரத்தில் யமனின் வாகனமான எருமையை புண்படுத்திய திரிசூலத்தை ஏந்தியவனே, உன்னை தவிர முக்தி நெறியை அருளுபவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள்? வேறு ஒருவரும் இல்லை என்று உறுதிபடச் சொல்லுகிறார்.
யமனின் வாகனமான எருமையை இங்கு கார் எயிற்று, மேகம் போன்ற நிறத்தில் பற்களை உடையது. ஆக யமனின் எருமையின் பற்கள் நீருண்ட மேகம் போன்று இருக்கின்றன. செம்மறுப்பு, கொம்புகள் சிவந்து இருக்கின்றன. இறால் எருமை என்று அழைக்கிறார். புண்படு சிமயத்து, இப்படிப்பட்ட எருமையை புண்படுத்திய திரிசூலம். திரிசூலத்தின் உச்சி புலவு நாறு குடுமி. புண்படுத்தியதால் திரிசூலத்தின் உச்சி புலவு நாறுகிறது. ஊனின் நாற்றத்தை திரிசூலம் கொண்டிருக்கிறது. திரிசூலத்தின் வரையோன், சூலத்தை வளைப்பவன், ஏந்துபவன், செலுத்துபவன் என்று சிவபெருமானை அழைக்கிறார். இவ்வாறு சிவபெருமான் திரிசூலத்தை ஏந்தி இருக்கிறார். அந்த திரிசூலமானது யமனின் வாகனமான எருமையை புண்படுத்தியது, புண்படுத்தக்கூடியது என்று கூறுகிறார். மேலும் சிவபெருமானை வரையோன் மருக, பர்வதராஜனின் மருமகனே என்று அழைக்கிறார். வரை என்றால் மலை. வரையோன் என்னும் சொல் இங்கு இடைநிலை விளக்கு இரு இடங்களில் வருகிறது, வேறு வேறு பொருள்களிலும் வருகிறது. புனலாள் கொழுன, கங்கையின் துணைவனே. புனல் என்றால் நீர். இளையோன் தாதை, முருகப்பெருமானின் தந்தையே. முதுகாட்டு பொருண, சுடுகாட்டின் அரசே. நின் நீராடு பொலங்கழல் பரவ, உன்னுடைய அபிஷேகம் கொள்ளும் எதையும் தீர்த்தமாக்கித் தரும் பொலங்கழல், பொன்னின் வீரக்கழல் என்னும் காலணியை அணிந்துள்ள பொன் போன்ற திருவடிகளை உடைய. இப்படிப்பட்ட திருவடிகளை பரவுவோர்க்கு, கும்பிடுபவர்களுக்கு வேறு எங்காவது கிடைக்குமோ வீடு தரு நெறியே? முக்தி என்னும் நிலை வேறு எங்காவது கிடைக்குமோ என்று கேட்கிறார். சிவபெருமான் ஒருவரே முக்தி அருளக்கூடியவர், இறப்பிலிருந்து நம்மை காக்கக்கூடியவர் என்று சொல்லுகிறார். சிவபெருமானின் திருவடிகள் எப்படிப்பட்ட நீரையும் தீர்த்தமாக்கித் தரும், புனிதமாக்கித் தரும் திருவடிகள். நெறி விரவு கொன்றை நெடும்படர்கீழ் கங்கை எரி திரைகள் ஈர்த்தெற்ற ஏரி பொறி பிதிர ஈற்றரா கண் படுக்கும் இண்டை சடை செங்கண் ஏற்றரால் தீரும் இடர்.
நெறி விரவு கொன்றை, ஒழுங்கான வரிசையுடைய கொன்றைப்பூ. நெடும் படர்கீழ் கங்கை, நீண்டு படர்ந்துள்ள கொன்றை. அந்த கொன்றை மரத்தின் கீழ் கங்கை இருக்கிறது. எரிதிரைகள் அலைகளை வீசி ஈர்த்து குளிர்விக்கச் செய்கிறது. சிவபெருமானுடைய சடைகளை குளிர்விக்கிறது. ஈர்த்தெற்ற ஏரி, கங்கை நீர் ஈர்த்து கொண்டு மேலே ஏறுகிறது. அந்த நீரை மேகமாக்குகிறது. பிறகு எற்றல் எடுக்கிறது, இடி இடிக்கிறது. இடி இடிக்கும் பொழுது அரா பாம்பு பொறி பிதிர ஈற்று, ஈற்றென்றால் பெற்று, பொறி பிதிர ஈற்று அறிவு கலங்கப் பெற்று கண் படுக்கும், தன்னுடைய கண்களை பயத்தினால் மூடிக்கொள்கிறது. ஆக கங்கை நதி நீரானது மேகங்களை உண்டாக்கி இடி இடிக்கச் செய்கிறது. அந்த இடியினால் பாம்பு அறிவு இழந்து நடுநடுங்கி கண்களை மூடிக்கொள்கிறது. இண்டை என்பது ஒரு வகை மாலை, தலையில் அணியும் மாலை. கொன்றை, கங்கை, அரவு இவற்றை தலைமாலையாக அணிந்துள்ள சடைகளை உடைய பெருமான் சிவபெருமான். செங்கண் ஏற்றர், சிவந்த கண்களை உடைய இடபத்தில் ஏறி வருபவர் ரிஷபாரூடர். இவரை அடைந்து வழிபடுவதால் இடர் தீரும். சிவபெருமானை கும்பிடுவதால் நம்முடைய துக்கங்கள் துன்பங்கள் ஒழியும் என்று சொல்லுகிறார். இடர்தரு தீவினைக்கு எழ்கி நைவார்க்கு நின் ஈரடியின் புடைதரு தாமரை போது கொலாம் சரண். போழருவி படர்தரு கொம்பை பவள வண்ணா பருமாதை முயங்கு அடைதரு செஞ்சுடர் கற்றை ஒக்கும் சடை அந்தணனே. இந்த பாடலில் இளம் பெருமான் அடிகள் சிவபெருமானின் திருவடிகள் தாமரை மலரை போன்றவை, அவையே நமக்கு சரண் என்று சொல்லுகிறார். சரண் என்றால் அடைக்கலம். இடர் தரு தீவினை, நாம் செய்யும் கெட்ட செய்கையானது வினையாக மாறி தீய பலன்களை தருகிறது. அந்த தீவினை நம்மை பார்த்து நகைக்கிறது, கேலி செய்கிறது, எழுகுகிறது.
இதில் பட்டு துன்பப்படும் நமக்கு, நம்மை போன்றவர்களுக்கு நின் ஈரடியின், உன்னுடைய இரு திருவடிகளே சரணம் என்று சொல்லுகிறார். சிவபெருமானே, உன்னுடைய திருவடிகள் தாமரை போது தாமரை மலர்களை ஒத்திருக்கின்றன. போழ் அருவி படர்தரு கொம்பை, பிளக்கப்பட்ட அருவி, திரிபதகா என்னும் கங்கை நதி மூன்றாக பிரிந்ததால் கங்கை நதி திரிபதகா என்றும் அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட கங்கை படரும் கொம்பை, கொம்பை என்றால் கொண்டை, கொண்டையை உடைய சிவபெருமான். பெருமான் சிவந்த பவளம் போன்ற மேனியை உடையவன். பருமாதை முயங்கும், பெருமையுடைய தேவியாரான பார்வதி தேவியார் முயங்கும் கலக்கும் பெருமான் சிவபெருமான். செஞ்சுடர் கற்றை, சிவந்த தீக்கற்றையை போன்று இருக்கும் சடைகளை உடைய பெருமான். அந்தணன் முனிவன். புடைதரு என்றால் கலந்திருத்தல். அந்த நாளர் செந்தொடை ஒழுக்கமும் அடலோர் பயிற்றும் நின் சுடர் மொழி ஆண்மையும் அவுணர் நன்னாட்டு இறைவன் ஆகி குரு நெடுந்தானை பரப்பி தருகண் மால்விடை அடர தாழ் நிமிர்ந்து உக்க காய் சின அரவு நாண் பற்றி நீயோர் நெடுவரை நெளிய வாங்கி சுடுகணை எரி நிமிர்த்து துறந்த ஞான்றே. இந்த பாடலில் இளம் பெருமான் அடிகள் சிவபெருமான் திரிபுரத்தை அழித்த கதையை எடுத்துச் சொல்லுகிறார். அவர் திரிபுரம் அழித்த பொழுது முனிவர்களும் அந்தணர்களும் அவரை வணங்கினார்கள். போர் வீரர்களும் வீரமுள்ளவர்களும் அவருடைய வீரத்தை புகழ்ந்து பேசினார்கள் என்று கூறுகிறார். அவுணர் நன்னாட்டு இறைவன் ஆகி, திரிபுராதிகளான மூன்று அசுரர்களும் அவுணர்களின் நாட்டில் அவர்கள் வசிக்கும் நாட்டின் தலைவர்கள் அரசர்கள் ஆனார்கள். பிறகு குரு நெடும் தானை பரப்பி, தானை என்றால் படை, சிறிய படைகளையும் பெரிய படைகளையும் உலகம் முழுதும் பரவச் செய்தார்கள். அப்பொழுது அவர்கள் தேவர்களுக்கு துன்பம் தந்தமையால் தேவர்கள் சிவபெருமானை வேண்ட சிவபெருமான் திரிபுராதிகளை அழிக்க முற்பட்டார். தரு கண் மால் விடை, வீரமுடைய பெருமையுடைய திருமாலாகிய இடபம் அடர நெருங்க இடபமானது திரிபுரங்களை நெருங்கியது. தாழ் நிமிர்ந்து உக்க, அப்பொழுது திரிபுரத்தின் அடியானது நேராக நிமிர்ந்து சுழலத் தொடங்கியது. சிவபெருமான் காய் சின அரவு, கோபத்தால் சிவந்த பாம்பை தான் ஏந்தி இருந்த வில்லின் நாணாக பற்றி கொண்டார். சுடுகணை எரி நிமிர்த்து, எரிக்கக்கூடிய அம்பை, தீவாயுடைய அம்பை நிமிர்த்து நேராக்கினார். நெடுவரை நெளிய வாங்கி, வரை என்றால் மலை, பெரிய மலையான கைலை மலையை வில்லாக சிவபெருமான் வளைத்தார். இங்கு அடிகள் சிவபெருமானை பரவுதலினால், சிவபெருமானை விளைத்து கூறுவதினால் நீ வளைத்தாய் என்று சொல்லுகிறார். நெளிதல் என்றால் வளைதல் மற்றும் செல்லுதல். துறந்த ஞான்றே, அப்படி நீ அந்த அம்பை துறந்த பொழுது, செலுத்திய பொழுது, அந்த நாளர் செந்தொடை ஒழுக்கமும், அந்தணர்களும் முனிவர்களும் அறத்தில் நின்றவர்களும் அரச சுற்றத்தாரும் உன்னை துதி செய்தனர். செந்தொடை ஒழுக்கம் நல்ல தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் ஒழுக்கம். அடலோர் பயிற்றும் நின் ஆண்மையும், அடலோர் போர் வீரர்கள், வீரமுடைய போர் வீரர்களும் உன்னுடைய வீரத்தை பேசினார்கள், உன்னுடைய ஆண்மையை புகழ்ந்தார்கள். நின் சுடர்மொழி, இவ்வாறு திரிபுரம் எரித்த உன்னுடைய புகழானது உலகமெங்கும் பேசப்பட்டது என்று சொல்லுகிறார். ஞான்ற புனமாலை தோள் அலைப்ப நான் மதியம் ஈன்ற நிலவொடும் இவ்வருவான் மூன்றியங்கு மூதூர் வியன்மாடம் முன்னொரு கால் துன்னரும் தீ மீதூர கண் சிவந்த வேந்து. சிவபெருமான் ஓரம்பினால் திரிபுரங்களை எரித்தார் என்னும் கதை இருக்கும் பொழுது அவர் சிரித்தே அதை எரித்தார் என்னும் கதையும் இருக்கிறது அல்லவா? ஆக 16வது பாடலை தொடர்ந்து இந்த 17வது பாடலில் மனதில் கோபம் கொண்டே திரிபுரம் எரித்தார் என்று இளம் பெருமான் அடிகள் இங்கு சொல்லுகிறார். புனமாலை தோளலைப்ப, அவர் சூடியுள்ள மாலையானது தோளலைப்ப லயத்துடன் கூத்தாடுகிறது. நான் மதியம் ஈன்ற நிலவு, நான் மதியம் என்றால் முழுச்சந்திரன், முழு சந்திரனில் இருந்து பெறப்பட்ட நிலவு பிறை சந்திரன், கீற்று சந்திரன். இந்த திருக்கோலத்தில் பெருமான் வருகிறான் என்று சொல்லுகிறார். இப்பொழுதே வருவான் என்றும் சொல்லுகிறார். மேலும் தொடர்ந்து திரிபுராதிகள் மேல் கோபம் கொண்டு அவர் அதை மனதால் எரித்த கதையையும் சொல்லுகிறார். திரிபுரம் மீதூர கண் சிவந்த வேந்து, திரிபுரம் தன்னை நெருங்கும் பொழுது கண் சிவந்த வேந்து பார்த்த உடனேயே கோபம் கொண்டு அதை அழித்த பெருமான் சிவபெருமான். மேலும் திரிபுரத்தை விவரிக்கிறார். வியன் மாடம், விசாலமான மாடங்களை உடைய மூதூர், மூன்று ஊர், திரிபுரம். மூன்றியங்கு, அது மூன்றாக பிரிந்து இயங்கக்கூடிய தன்மையை உடைய திரிபுரம். அப்படிப்பட்ட திரிபுரமும் காலத்தினால் முன்னொரு கால் துன்னரும் தீயினால் பட்டு போனது. துன்னரும் தீ, துளைக்கும் தீ ஆக தீயினால் எரிக்கப்பட்டு சாம்பலாகி போனது. சிவபெருமானுக்கு ஓரம்பே மிகையாகி போனது, தேவையில்லாமல் போனது. பெருமான் மனதாலேயே உலகத்தை நடத்துபவர். இந்த உலகத்தின் ஒரு பொருளின் தேவையும் அவருக்கு இல்லை என்று பொருள் வர இளம்பெருமான் அடிகள் இங்கு சிவபெருமானை சொல்லுகிறார். வேந்துக்க மா கடல் சூரன் முன்னாள் பட வென்றி கொண்ட சேந்தற்கு தாதை இவ்வையம் அளந்த தெய்வத்திகிரி ஏந்தற்கு மைத்துனத் தோழன் இன் தேன்மொழி வள்ளி என்னும் கூந்தற் கொடிச்சி தன் மாமன் வெம் மால் விடை கொற்றவனே. சூரன் என்னும் அசுரன் முன்னொரு காலத்தில் மிகவும் வெப்பத்தை தரக்கூடிய துக்கத்தின் மா கடலில் வீழும்படி செய்து அந்த அசுரனை சூரனை வெற்றி கொண்ட பெருமான் முருகப்பெருமான், சேந்தன் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய தந்தை சிவபெருமான். வையம் அளந்த, இந்த உலகத்தை தனது பாதங்களால் அளந்த தெய்வம் மகாவிஷ்ணு. திகிரி ஏந்தன், மகாவிஷ்ணு தனது கையில் திகிரி என்னும் சக்கரத்தை கொண்டுள்ளவர். திகிரி என்றால் சக்கரம். இப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவின் மைத்துனனாக, அவருக்கு தோழனாக சிவபெருமான் இருக்கிறார். இன் தேன்மொழி, மிகவும் தேனை போன்ற இனிமையாக பேசக்கூடிய குரலை உடைய வள்ளி, வள்ளி என்னும் கொடிச்சி இடைச்சி, கூந்தல் கொடிச்சி பனையோலை அணிந்திருக்கும் மலைவாழ் பெண். அப்படிப்பட்ட வள்ளியினுடைய மாமனாராக சிவபெருமான் இருக்கிறார். வெம் மால் விடை கொற்றவன், வெள்ளையான பெருமையுடைய இடபத்தின் அரசன் சிவபெருமான், அறத்தில் சிறந்தவன்.
கொற்ற துப்பில் ஒன்றை ஈன்ற துணங்கை அம் செல்வத்து அணங்கு தரு முதுகாட்டு பேய்முதிர் ஆயத்து பிணவின் கொழுன நின் நேர்கழல் கவைஇ இலங்கிதழ் தாமம் தவழ்தரு புனல் தலைப்படுநர் அவல மாகடல் அழுந்தலோ இலரே. இந்த பாடலில் இளம் பெருமான் அடிகள் சிவபெருமானுக்கு அடிமை பூண்டவர்கள் அவலம் என்னும் பெரிய கடலுள் அழுந்த மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். சிவபெருமானை இலங்கிதழ் தாமம் தரித்தவர், ஒளி மிகுந்த கொன்றை பூவை அணிந்தவர் என்றும், தவழ்தரு புனல் தலைப்படுனர், தவழ்ந்து செல்லக்கூடிய கங்கையை தனது தலையில் வைத்து கொண்டுள்ளவர் என்றும் அடையாளப்படுத்துகிறார். மேலும் அடிகள் சிவபெருமானை துர்கா தேவியின் கணவர் என்றும் சொல்லுகிறார். கொற்ற என்றால் வெற்றி. அதுவும் எப்படிப்பட்ட வெற்றி? துப்பில் வெற்றி. துப்பு என்றால் குற்றம் குறை. துப்பில் கரையில்லாத வெற்றி, குற்றம் குறை இல்லாத வெற்றி. வெற்றி பெறுவதை விட நேர்மையாக வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்ற ஒன்றை ஈன்ற பெற்றெடுத்த தேவி துர்காதேவி. குற்றமில்லாத வெற்றியை உடைய முருகப்பெருமானை, ஈடு இணை இல்லாத ஒரு தெய்வமான முருகப்பெருமானை பெற்றெடுத்த தேவி என்று துர்காதேவியை அழைக்கிறார். துணங்கை அம் செல்வத்து அணங்கு. துணங்கை என்றால் நடனம். நடன சாத்திரத்தின் தலைவியாக துர்காதேவி இருக்கிறார். முதுகாட்டின் ஆயமாக, ஆதாயமாக, வரவாக இருப்பது பேய்கள். அசுரர்களை அழித்து இறந்து படச் செய்து மயானத்தின் ஆதாயமான பேய்களாக அவர்களை மாற்றுகிறார். இப்படிப்பட்ட பிணவின் பெண் வர்க்கத்தின் கொழுநன் என்று சிவபெருமானை அழைக்கிறார். நேர், நேரென்றால் உண்மை, உவமை, கற்பு, சரி, செவ்வை, தகுதி, நீதி, நீளம், நுட்பம், மேன்மை, கூடுதல். நேர்கழல் சிவபெருமானின் திருவடிகள். சிவபெருமானின் திருவடிகள் செவ்வையான திருவடிகள், தகுதியான திருவடிகள், நுட்பமான திருவடிகள். மொத்தத்தில் இந்த எல்லா நல்ல தன்மையையும் உடைய திருவடிகள்.
கவையி அகில் மணம் நிறைந்த திருவடிகள், ஒளியுடைய கொன்றை பூக்கள் மற்றும் தவழும் கங்கையை தலையில் அணிந்துள்ள சிவபெருமானின் நேர்கழல் புனல் திருவடி தீர்த்தத்தை தலைப்படுனர் தலையில் தெளித்து கொள்பவர்கள் அவல மா கடல் அழுந்தலோ இலரே. துக்க மா சாகரத்தில் விழவே மாட்டார்கள். சிவபெருமானின் அடியார்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. எப்பொழுதும் ஆனந்தத்துடன் இருப்பார்கள். இலர் கொலாம் என்று இளைஞர் ஏச பலிக்கென்று உலகெலாம் சென்று உழல்வரேனும் மலர் குலாம் திங்கட் குறும் தெரியல் தேவர்க்கு ஆட்செய்வதே எங்கட்குறும் தெரியின் ஈண்டு. இறைவனை பற்றிய அனுபவம் இல்லாதவர்கள் இளைஞர்கள். அவர்கள் இறைவன் இல்லை என்று பழி சொல்லுகிறார்கள். ஆனால் சிவபெருமானோ பிச்சைக்கென்று உலகமெல்லாம் திரிந்து அலைகிறார். சிவபெருமானுக்கு அடிமைப்படுவதே எங்களுக்கு தெரிந்த நெருங்கிய ஆராய்தல், அறிவு, தெளிவு எல்லாம் என்றும் கூறுகிறார். சிவபெருமானை இளம் பெருமான் அடிகள் மலர்குலாம் திங்கள் குறும் தெரியல் தேவர் என்று அழைக்கிறார். குறும் என்றால் அழகு, சிறுமை, சுருக்கம். அழகிய சந்திரனை குலாம் பிரகாசிக்கும் சந்திரனை தெரியல் பூமாலை போன்று அணிந்த தேவர் கடவுள் சிவபெருமான். சிவபெருமானுக்கு தொண்டு செய்வதே நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய பயிற்சி, ஞானம் எல்லாம். வேறு ஒன்றும் தெரிந்திருக்க வேண்டியதில்லை என்று எடுத்துரைக்கிறார்.